இது அதுக்கப்புறம் தான், அப்புறம் தான் நாலு.
வீட்டில் வர சொல்லியிருக்காங்க. சாப்பிட்றதுலாம் முடியாது, கிளம்புறேன்.
மெதுவா மெதுவாம்மா, அது வந்த பிற்பாடு ஏத்துக்கலாம்.
டைம் இல்லை, அதனால் அதான்
அதுதான் பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். கொடுங்க. நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. கொடுங்க. தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி.
ஃபோன் ஃபோன்
வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
நானே மெசேஜ் அனுப்பிச்சு
இருங்க, இப்ப இல்ல, பஞ்சாயத்து ரெடி பண்ணுங்க.
ஃபோன் பண்ணி பார்க்குறேன்.
மகா
ஃபோன் பண்ணி கேட்டு.
பஞ்சாயத்து அப்புறம் கொடுத்துரும். அடுத்து ஒன்று வெளியிடை ஒன்றாய் அதை எழுந்தருள பண்ணிக்கங்க. சிவா திருச்சிற்றம்பலம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே ஆரமுதே இங்கு எழுந்தருளாயே ஆரமுதே இங்கு எழுந்தருளாயே. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலம் தன்னில் பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் திருவம்பலம் திருப்பொன்னம்பலம் அண்ணாமலைக்கரோ அண்ணாமலைக்கரோ அண்ணாமலைக்கரோ. அடுத்த வார்த்தை காட்டிடுங்க, இப்படி அம்பாளை காட்டிட்டு அப்படியே அங்க இருந்தபடியே தரிசனம் பண்ணிக்கோங்க. பஞ்சாயத்து பஞ்சாயத்துக்கு அப்புறம் தூபம், அப்புறம் தீபம், அப்புறம் ஜலம் விட்டா சரியாயிடும். சரியா கரெக்டாக முடிச்சோம், சரியான நேரம். பௌர்ணமி முடிய போகுது. எழுந்தருளை பண்ணிக்கோங்க ஐயா. ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே சுழி சுழற்பனை முலை மடந்தை பாதியே பரனே பால் வெண்ணீற்றாய் பங்கைய தயனுமால் அறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையுள் நிர்மலர் குருந்த மேவிய சீராதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளுவாயே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் திருவம்பலம் திருப்பொன்னம்பலம் அண்ணாமலைக்கரோ அண்ணா.
அமைதி அமைதி. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி மௌனமா அப்படியே உள்வாங்கி உட்காருங்க. ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம் தான் டைம். அப்படியே அந்த ஜோதி சிவலிங்கம் பெருமான் கண்மூ அது கண்மூடி உள்ள வாங்கி உள்ள நெஞ்சத்துல சித்தத்துல உட்கார வச்சிருங்க. அழுத்தணும், புடிச்சு இழுத்து புடிச்சு உட்கார வச்சிடணும். அதுங்களா? லைட்டை போடுங்க, எல்லா லைட்டையும் போடுங்க. தூபம் தீபம். தலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உனை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் திருவம்பலம். ஐயா திருவண்ணாமலை தீப வழிபாடு. ஐயா பாருங்க. சிவா திருச்சிற்றம்பலம். இல்லக விளக்கு அது இருள் கெடுப்பது. உட்கார வைங்கம்மா குழந்தைங்களை, உட்கார்.
ஹலோ, ஏய் எழுந்து வர முடியாது வேலைடா, எழுந்து வர முடியாது, போக சொல்லாது.
இல்லக விளக்கு அது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கு அது சோதி உள்ளது, பல்லக விளக்கு அது பலரும் காண்பது, நல்லக விளக்கு அது நமச்சிவாயவே, நல்லக விளக்கு அது நமச்சிவாயவே, நல்லக விளக்கு அது நமச்சிவாயவே.
அதான் அவசியம். வாங்கி வந்துட்டுமா? நான் வந்து எழுந்த உடனே வந்துடுறேன்.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் திருவம்பலம் திருப்பொன்னம்பலம். கீதாம்மா எங்க கூப்பிடு. ஐயா கொஞ்சம் மலர் கொஞ்சம் மலர் இருக்குங்க. கீதாம்மா கூப்பிடு, சீக்கிரம் வர சொல்லு. வைங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இவருக்கு இதான் வேலை, சும்மா கூப்பிட்டுக்கினே இருப்பாரு. வாங்க பூஜை பண்றேன், அங்க எதனா உடச்சுட்டாலும் சொல்லுவேன்.
இங்க வச்சுக்கிறாங்க, தேடுங்க. உதிரி போயிருக்காங்க, கூட்டுங்க. பக்கத்துல ஒரு பூ போட்டு.
நீ என்னத்துக்கு லொஸ்கு லொஸ்குன்னு நடமாடிக்கிட்டு இருக்கிற?
இல்லை இல்லைங்க, நான் தான்.
வந்துட்டாங்களாம்மா? சோம மறைக்காதீங்க, மறைக்காதீங்க. வாங்கம்மா வாங்க.
இப்பவே அவருக்கு பிபி ஏறி இருக்கும்.
கையை கை சுத்தம் பண்ணி ஜலம்
இப்பவே அவருக்கு பிபி நிறைய இருக்குங்க.
அப்படியே ரெண்டு இப்போ பூ கொடுங்க. நீங்களே
யாரையும் கண்ட்ரோல் பண்றாரு.
பெருமானே அருளாளா, அப்படியே வச்சு இல்லைங்க. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது பெருமானே. இன்றைய ஆண்டிலே இந்த அன்னாபிஷேக வைபவம் தங்களுடைய திருவடியினுடைய கருணையினாலே, தங்களுடைய திரு திருவருளுடைய கருணையினாலே நல்லபடியாக நடந்தேறியது பெருமானே. அருளாலே அடுத்த அன்னாபிஷேகத்துக்குள் கோயில் திருப்பணிக்காக ஏதாவது ஒரு சிறிய வேலையாவது ஆரம்பிக்கக்கூடிய வகையிலே எங்களுக்கு அருள்பாலி எங்களை ஆட்கொள்ள செய்து இந்த திருக்கோவிலை அமைத்து இந்த ஊர் இந்த உலகம் சுபிட்சத்துடன் வாழ உங்கள் திருவடிகளை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம் பெருமானே. போடுங்க திருவடி திருவடி. அண்ணாமலை கரோ அண்ணாமலை கரோ அண்ணாமலை கரோ. ஜலம் கொஞ்சம் விடுங்க, நீங்க வந்துருங்க. அஞ்சு பத்து பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் இந்த அலங்காரம் இருக்கும். படம் எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிடலாம். இல்லை படம் வேணாம், மனசுக்குள்ள.